கூச்சம் இல்லாமல் பொய் உரைத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். தன்னெழுச்சியாக அந்த மக்கள் போராடி எதிர்க்கட்சி தலைவர் அந்த பிரச்சனையை மிகப்பெரிய அளவில் சட்டமன்றத்தில் கொண்டு போய் சேர்க்கிறார். எந்த இடத்துல ஸ்டாலின் என்ன முயற்சி எடுத்தார்? துரைமுருகன் வேட்டிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார். மத்திய அரசாங்கம் வாபஸ் பெறப்போகிறது என்று தெரிந்து வைத்துக் கொண்டு அது உங்களுடைய வெற்றின்னு சொல்றீங்க. இது மக்களுடைய வெற்றி. இதுல வெக்கமே இல்லாம கூச்ச நாச்சமே இல்லாம நீங்க போய் எங்க பாராட்டு விழான்னு போய் நிக்கிறீங்க.
நிறைய பேர் இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை, அதாவது மாநில அரசினுடைய அனுமதி இல்லாமல் எடுத்துக்கொள்ளலாம் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திற்கு கையெழுத்து போட்டவர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாங்க. அதுக்கு
காமிங்க, சான்றை காமிங்க. எங்கே அவர் கையெழுத்து போட்டார்? அந்த மாதிரி எந்த சான்றும் கிடையாது.
காட்டணுமா?
என்ன சான்றை காமிக்க சொல்லுங்க.
கூட்டணி கட்சிகளுக்கே துரோகம் செய்யும் விதமாக ஸ்டாலின் அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு, திராவிட மாடல் செஞ்சுக்கிட்டு இருக்குன்றாங்க.
அதில் என்ன சந்தேகம்? அதில் என்ன சந்தேகம்? இன்னைக்கு விசி கேட்குற விசிகா கேட்கக்கூடிய சிபிஐயே அன்னைக்கே கேட்டுருக்காமல, ஏன் கேட்கல? ஏன் கேட்கலன்னா உங்களை நம்பினார்கள், நம்ப வைத்து கழுத்தறுத்தீர்கள். இப்போ நீ சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்கறியோ, காவல்துறை மீது நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். காவல்துறை யார் பார்க்குறாங்க?
ஸ்டாலினே பார்த்தாலுமே
அப்புறம் என்ன, ஸ்டாலினே பார்த்தானா இப்போ ஸ்டாலின் மேலே வேற யாரு? ஸ்டாலினே பார்த்தாலும்னா ஸ்டாலின் தான் பார்க்குறார். ஸ்டாலின் ஒரு உதவாக்கரை என்பதனை அங்கே பட்டவர்த்தனமாக அவர்கள் சொல்கிறார்கள். நாங்கள் ஆரம்பத்திலும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஸ்டாலின் ஒரு உதவாக்கரை, ஸ்டாலின் ஒரு தத்தி, ஸ்டாலின் ஒரு கையால் ஆகாதவர், ஸ்டாலின் ஒரு திறமையற்றவர் அப்படின்றத நாங்கள் ஆரம்பத்திலும் சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு இவங்க சொல்றாங்க.
வாங்க நினைக்கிறீங்களா?
பரந்தூரை பொறுத்த வரைக்கும் 2000 ஏக்கர் உங்களோட நிலம் அங்கே இருக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் பினாமிகளுடைய நிலம் அங்கே இருக்குது. விஜய் போனாலும் யார் போனாலும் உங்களால் மாற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் வாங்கி வச்சிருக்கீங்க. உங்களோட திருட்டு பணத்தை எல்லாம் உங்கள் பினாமிகள் மூலமாக 2000 ஏக்கர் அங்கேயே வாங்கி போட்டிருக்கீங்க. அதை வாங்கி போட்டதெல்லாம் 10 மடங்கு 15 மடங்குன்னு ஆகும் ஏர்போர்ட் வந்தால். அதை விடுவீங்களா நீங்கள்? இந்த குடும்பம் விடுமா?
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சாமி அவர்கள்.
வணக்கம்.
டங்ஸ்டன் விவகாரம் அரித்தாப்பட்டிக்கு நோக்கி சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, இத்தகைய நாசகர திட்டங்கள் வர்றதற்கான காரணம் ஏற்கனவே இருந்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அதுவும் வந்து இந்த திட்டங்கள் மத்திய அரசு கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தில் கையெழுத்து போட்டது அதிமுக தான் சொல்லிட்டு குற்றம் சாட்டியிருக்காரு.
எந்த தீர்மானத்திலையும் அதிமுக கையெழுத்து போடலன்றதான் உண்மை. கூச்சம் இல்லாமல் பொய் உரைத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். பொய் சொல்வது அவருக்கு ஒரு வாடிக்கையாகவே ஆகிவிட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் டங்ஸ்டன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் திரும்ப திரும்ப தம்பிதுரை அவர்கள் பேசியதை வந்து மேற்கோள் காண்பிக்கிறார். அதாவது பாராளுமன்றத்தில் தம்பிதுரை அவர்கள் ஒரு கொள்கை வரைவை கொண்டு வாருங்கள் என்று தான் பேசினாரே தவிர்த்து அவர் எந்த இடத்திலும் இந்த திட்டத்தை அமல்படுத்துங்கள் என்று சொல்லலை. மாறாக இந்த திட்டத்தை சீக்கிரம் செயல்படுத்துங்கள், துரிதமாக செயல்படுத்துங்கள் என்று கோரிக்கையை வைத்தது திமுக அரசு. ரெண்டாவது, மத்திய அரசாங்கமே மிக தெளிவாக இதில் குறிப்பிடுகிறார்கள். என்னென்னு குறிப்பிடுறாங்க? ரொம்ப தெளிவாக மாநில அரசாங்கம் இந்த எதிர்ப்பு என்பதே எங்களுக்கு எதுவும் தெரிவிக்கலை. ஏன்னா துரைமுருகன் சட்டமன்றத்தில் சொல்றார், நாங்கள் கடிதம் எழுதினோம் அப்படின்னு. அப்படி எந்த கடிதமும் வந்ததாக எங்களிடம் இல்லை என்று குறிப்பிடுகிறது மத்திய அரசாங்கம். இதற்கு ஏதாவது மறுப்பு தெரிவித்தாரா?
ம். இல்ல, அவர் சொல்றாரு, இந்த திட்டத்தினுடைய எதிர்ப்பே நாம பண்ணதுதான், இந்த போராட்டமே நம்மளதுதான்.
என்ன போராட்டத்தை நீங்க பண்ணீங்க?
ம்.
நீங்க கடிதம் அனுப்பினேன்னு சொன்னார். அதாவது சட்டமன்றத்தில் தன்னெழுச்சியாக அந்த மக்கள் போராடுகிறார்கள். தன்னெழுச்சியாக அந்த மக்கள் போராடி எதிர்க்கட்சி தலைவர் அந்த பிரச்சனையை மிகப்பெரிய அளவில் சட்டமன்றத்தில் கொண்டு போய் சேர்க்கிறார். அப்போ துரைமுருகனை வச்சுதான் இவங்க பதில் சொல்றாங்க.
ம்.
இதுல எந்த இடத்துல ஸ்டாலின் என்ன முயற்சி எடுத்தார்? துரைமுருகன் வேட்டிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார்.
ம்.
அடுத்து இந்த போராட்டத்தின் அடுத்த கட்டம் அப்படின்றது வந்து என்னன்னா, மக்கள் வந்து மதுரையை நோக்கி வருகிறார். வரும்பொழுது 5000 பேர் மேலே எஃப்ஐஆர் போடுறீங்க, அனுமதியின்றி இவர்கள் கூடினார்கள் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போடுறீங்க.
ம்.
அப்போ இந்த போராட்டத்துக்கு இப்படிதான் நீங்க உதவினீங்களா?
இல்ல,
அப்போ மத்திய அரசாங்கம் சொல்லுங்க,
அனுமதியின்றி மக்கள் வந்தா எஃப்ஐஆர் போடுறது இயல்பு தானே. அது மக்கள் குறி வச்சு இவங்க போடுறாங்கன்னு.
அனுமதியின்றி திமுக காரங்க போய் இப்போ போட்டாங்களே, இப்போ seeman வீட்டை முற்றுகையிட்டாங்களே, எத்தனை பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டீங்க நீங்கள்?
ம்.
அனுமதி கொடுத்தீங்களா நீங்கள்? வீடு முற்றுகையிடுவதற்கு, அலுவலகங்கள் முற்றுகையிடுவதற்கெல்லாம் அனுமதி வழங்கப்படுகிறதா?
ம்.
கிடையாது இல்லை. இப்போ அவங்க மேலே எத்தனை பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டீங்க? சில நாட்களுக்கு முன்னாடி ஆளுநருக்கு எதிராக வீராவேசமாக பொங்கினேன் அப்படின்னு ஒரு கும்பல் வந்து பொங்கியது.
ம்.
அவங்க பேர்லலாம் என்ன நீங்கள் எஃப்ஐஆர் போட்டீங்க? சும்மா மீடியாவில் வேணால் ஒரு நியூஸை பரப்பி விட்டீங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்கிறோம். யார் மேலே போட்டீங்க? அந்த கூட்டத்தில் பேசிய தயாநிதி மாறன் மேலே போட்டிங்களா?
ம்.
அந்த கூட்டத்தில் பேசிய கனிமொழி மேலே போட்டிங்களா? ஸ்பெக்ட்ரம் ராஜா மேலே போட்டிங்களா? ஆளுநரை கண்ணாபிரான்னு வசை பாடினாங்கல்ல, உப்பு சப்பு இல்லாத ஒரு விஷயத்திற்காக போராட்டம்ன்ற பேரில் திடீரென்று, அதுவும் அந்த போராட்டமே அனுமதி கொடுத்துருக்க கூடாது. ஒரு நாள் அவகாசத்தில் எப்படி போராட்டம் பண்ணுவீங்க? எப்படி கொடுத்தாங்க? எந்த காவல்துறை விதியின் அடிப்படையில் உங்களுக்கு அந்த அனுமதியை கொடுத்தாங்க? அப்போ தெளிவாக ஒருதலை பட்சமாக நீங்கள் நடந்து கொண்டீர்கள். இந்த போராட்டக்காரர்கள் மீது நீங்கள் மேல்மால போராட்டம் நடத்திய விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்ச முயன்றவர்கள் தானே, அவர்கள் மீது விபச்சார வழக்கு போட்டவர்கள் தானே நீங்கள்.
ம்.
அப்போ உங்களுக்கு என்ன பெரிய இரக்க குணம் இருக்க போகிறது? அல்லது நீங்கள் என்ன பெரிய ஜனநாயகத்தின் மாண்பினை தூக்கி நிறுத்தப் போகிறீர்கள்? ஒன்றும் கிடையாது. அப்போ மொத்தமாக இந்த பிரச்சனை தன்னெழுச்சியாக மக்கள் திரண்டு வருகிறார்கள் அப்படின்னு வந்த உடனே ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள், முக்கியமாக பிரதான கட்சியான அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த எதிர்ப்பை தெரிவித்த உடனே நீங்க என்ன பண்றீங்க?
ம்.
மத்திய அரசாங்கம் வாபஸ் பெறப்போகிறது என்று தெரிந்து வைத்துக் கொண்டு அது உங்களுடைய வெற்றின்னு சொல்றீங்க. மத்திய அரசாங்கத்துடைய வெற்றியும் கிடையாது, மாநில அரசாங்கத்துடைய வெற்றியும் கிடையாது, இது மக்களுடைய வெற்றி.
ம்.
இதற்கு எதிர்கட்சி துணை நின்றது.
ம்.
இவ்வளவுதான் உண்மை.
இல்ல, எதிர்கட்சிகள் நிறைய பேர்
இதில் வெக்கமே இல்லாமல் கூச்ச நாச்சமே இல்லாமல் நீங்கள் போய் எங்கள் பாராட்டு விழான்னு போய் நிற்கிறீங்க.
ம்.
கொஞ்சமாவது யோசனை இருக்க வேண்டாமா?
மக்கள் வரவேற்றாங்க.
இந்த மக்கள் வரவேற்றார்கள்.
அரித்தாப்பட்டி மக்கள் வரவேற்றதை நீங்க பார்த்திருப்பீங்களா காணொலிகள்ல?
எது அந்த மாதிரி செட்டப் நாடகம் யார் வேணாலும் பண்ணலாம்.
ம்.
அதே மக்கள் அந்த பக்கம் வந்து வரவேற்று பின்னாடி பஸ்ஸை நோக்கி ஓடினாங்களே, அதை நீங்கள் பார்த்தீங்களா? இவங்க ஏற்பாடு பண்ணி வச்சிருந்த பஸ்ஸை நோக்கி ஓடினாங்களே, அதை நீங்கள் பார்த்தீங்களா?
ம். ம்.
அப்புறம்
இல்ல, எல்லா எதிர்கட்சிகளும் போராடினாங்க. எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சட்டமன்றத்துல அழுத்தம் கொடுத்தாரு தான், யாரும் மறுக்கல. ஆனா அதை தீர்மானமா நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்புனது ஸ்டாலின் அவர்கள் தானே.
தீர்மானமாக நீங்கள் நிறைவேற்றி அனுப்பினீங்கன்னா, நீ வந்து திட்டம் வரும்பொழுது வாயை மூட்டி இருந்த அவங்க மத்திய அரசாங்கத்துடைய அறிவிப்பின்படி அந்த ஏலங்கள் விடப்படும் பொழுது தமிழ்நாடும் பங்கேற்றது.
ம். சரி.
அப்பொழுதும் எதுவும் பேசலை நீங்கள்.
ம்.
தன்னெழுச்சியாக மக்கள் போராட்டம் நடத்துவதற்கு வரைக்கும் நீங்கள் எதுவும் பேசலை.
ம்.
எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் இதை குறித்து பேசுவது வரைக்கும் நீங்கள் எதுவும் பேசலை. இது அத்தனைக்கும் நீங்கள் வாயை மூடி இருந்துவிட்டு அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் இதை வாபஸ் பெறப்போகிறதுன்னு தெரிஞ்ச உடனே நாங்களும் சேர்ந்து கொண்டோம்னு சொல்றீங்க. நாங்கள் சொல்றது என்ன, திட்டத்தை எதற்காக மத்திய அரசாங்கம் அறிவிக்க வேண்டும்,
ம்.
இந்த திட்டத்தை எதற்காக அறிவிக்க வேண்டும், எதற்காக வாபஸ் வாங்க வேண்டும், இந்த திட்டத்தை எதற்காக நீங்கள் துணை போனீர்கள், இதை மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க.
ம். இல்ல, அவரு அந்த குற்றம் சாட்டுறாரு பார்த்தீங்களா, இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை மாநில அரசினுடைய உரிமை இல்லாம எடுத்துக்கொள்ளலாம், அதாவது மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம எடுத்துக்கொள்ளலாம் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திற்கு கையெழுத்து போட்டவர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாப்புல. இதுக்கு
காமிங்க, சான்றை காமிங்க. எங்கே அவர் கையெழுத்து போட்டார்? அந்த மாதிரி எந்த சான்றும், அந்த மாதிரி எந்த சான்றும் கிடையாது.
இல்ல, முதல்வர் எல்லாத்துக்கும் சான்று காட்டணுமா? ம்.
என்ன சான்றை காமிக்க சொல்லுங்க. இப்படி எதுவுமே கிடையாது. ஒரு கொள்கை வரைவை கொண்டு வாருங்கள் என்று சொன்ன பொழுது, ஆமாம் ஒரு கொள்கை வரைவு தேவை என்று சொன்னார்கள். கொள்கை வரைவு தேவைன்னு சொல்றதுக்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதும் ஒன்றா? யாரை ஏமாத்துறீங்க நீங்க?
இல்ல, தேவைன்னு சொல்றதே ஆதரிக்கிறதுக்கான சம்பந்தம் அது.
கொள்கை வரைவு தேவைன்னு சொல்றோம்.
ம்.
எதையுமே எந்த திட்டத்தையுமே அமல்படுத்துவதற்கு ஒரு கொள்கை வரைவு வேண்டும்னு சொல்கிறோம்.
ம்.
நீங்கள் எதையுமே எதுவுமே செய்யாமல் இருக்க முடியாது இல்லையா?
சரி.
இங்கே கரண்ட் ஓடுது, இதுக்கு நிலக்கரி தேவைப்படுது, சரியா? அப்போ ஏதோ ஒரு இடத்துல நம்ம தோண்டி தானே எடுத்தாகணும், வானத்துலேருந்து வராது இல்லை.
ம்.
அப்போ இதுக்கு ஒரு கொள்கை வரைவை கொண்டு வாருங்கள்னு சொல்கிறோம். அதாவது எப்படி நீங்கள் செய்ய போகிறீங்க, இல்லை யாரை வைத்து செய்ய போகிறீங்க, எங்கே செய்ய போகிறீங்க, இதையெல்லாம் முறைப்படுத்துவதற்கு ஒரு கொள்கை வரைவை கொண்டு வாருங்கள்னு சொல்கிறோம்.
ம்.
எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம். இது சொல்கிறதுனால நம்ம அந்த திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்குறோம்னு அர்த்தமா? இல்லை கையெழுத்து போட்டு கொடுத்தோம்னு அர்த்தமா?
ம். ம்.
மாறாக ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டது நீ தானே
ம்.
டெல்டாவில்.
திமுக போட்டுச்சுங்களா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
ம்.
தமிழக அரசியலுக்கு புதுசா நீங்கள்?
ம்.
2016 தேர்தலில் நாங்கள் தெரியாமல் கையெழுத்து போட்டோம்னு சொன்னது யாருங்க?
புரியுது.
ஸ்டாலின் தானே.
ம்.
தெரியாமல் கையெழுத்து போட்டோம்னு தானே சொன்னார்.
ம்.
அப்புறம் தெரியாத மாதிரி கேட்குறீங்க. ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு அப்போ துணை முதலமைச்சராக இருந்த ஸ்டாலின் தான் கையெழுத்து போட்டார்.
இல்ல, அதுக்கு அவங்க விளக்கமும் கொடுத்துட்டாங்கல்ல, இது வந்து தெரியாம போடப்பட்டதுன்ற மாதிரி அவங்க கொடுத்தாங்கல்ல.
என்ன விளக்கம்? தெரியாமல் அண்ணா வீட்டை எழுதி கூட எனக்கு ஸ்டாலின் வீட்டை எழுதி தர சொல்லுங்களேன், எனக்கு தெரியாமல்.
ம். புரியுது.
ம்.
அண்ணா அறிவாலயத்தை பட்டா போட்டு எனக்கு எழுதி தர சொன்னேன் தெரியாம, கொடுப்பியா?
ம். ம்.
கொடுக்க மாட்டல்ல.
இப்ப திட்டமிட்டு தான் திமுக செஞ்சாங்கன்னு சொல்றீங்க.
அப்புறம் என்ன, உன் வீட்டுக்கு பொங்கலுக்கு பரிசு வாங்க வரவனுக்கே நீ கொடுக்குறது திட்டமிட்டு நீ கொடுக்குறது வந்து 10 ரூபாயும் 50 ரூபாய் மட்டும்தான்.
ம். ம்.
என்ன நீ வாங்கிக்கிறதுன்னு 100 கணக்கில் வாங்கிக்கிற, 1000 கணக்கில் வாங்கிக்கிற, கொடுக்குறது என்ன 10 ரூபாயும் 20 ரூபாய் நோட்டையும் தான் தரவே நீ அப்படின்னும் பொழுது நீ வந்து அதெல்லாம் தெரியாமல் பண்ணுவியா?
ம். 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 ம்.
அதெல்லாம் தெரிஞ்சு தானே பண்ணுற, இது மட்டும் எப்படி தெரியாமல் பண்ண? ஊர் சொத்து அப்படின்னா தெரியாமல். இவர் கருணாநிதி சொன்னாரே 1980களில், தோல்வி மேலே தோல்வி வந்தபோது நாங்கள் என்ன செய்து விட்டோம், தேன் எடுத்தவன் புறங்கையை நக்க மாட்டானா, அந்த மாதிரி கொஞ்சம் நக்கி விட்டோம் சொன்னது கருணாநிதி தானே.
ம். ம்.
அப்புறம்
புரியுது.
அதையெல்லாம் தெரியாமல் பண்ணுவீங்களா நீங்கள்? தெரிஞ்சு தானே பண்ணுறீங்க.
ம்.
அப்புறம்
வேங்கை வயலுக்கு எதிராக ஒரு குற்றப்பத்திரிகை வந்திருக்கு. அந்த குற்றப்பத்திரிகை எதிர்த்து அதிமுகவும் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களும் எதிர்த்து பேசுறாங்க. குறிப்பா சொல்ல போனா ஜெயக்குமார் அவர்கள் பேசுறாரு. அதாவது கூட்டணி கட்சிகளுக்கே துரோகம் செய்யும் விதமாக ஸ்டாலின் அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு, திராவிட மாடல் செஞ்சுக்கிட்டு இருக்குன்றாரு.
அதில் என்ன சந்தேகம்? அதில் என்ன சந்தேகம்? நாங்கள் சொல்லலையே, கூட்டணி கட்சிகள் சொல்கிறாங்களே.
இல்ல கூட்டணி காங்கிரஸ்லாம் அதை ஏத்துக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி வந்து அவங்க பண்றது சரி, சிபிசிஐடி வந்து தீவிரமா விசாரிக்கணும்,
எது சிபிசிஐடி இந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது சரின்னு காங்கிரஸ் எதிர்ச்சா?
தீவிரமா விசாரிக்கணும், சிபிஐ வேணாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
என்ன சரி, சிபிஐ வேண்டான்னு சொல்கிறீங்க, சிபிஐ வேணும்னு விசிகா சொல்லுது, கம்யூனிஸ்ட் சொல்கிறாங்களே, ஏன் சொல்கிறாங்க?
ம். அதே சிபிசிஐடி வந்தப்போதான் விசிகா தானே ஆதரிச்சது.
அப்போ தீவிரமாக இல்லைங்க. ஆமாங்க, அவங்க ஆதரிச்சாங்க, இப்போ ஏமாற்றப்பட்டார்கள்.
ம்.
அதுதான் அவர் சொல்கிறார் அதிமுக, நீங்கள் கூட்டணி கட்சிகளே நம்ப வச்சு ஏமாற்றி விட்டீர்கள் அப்படின்ட்டு.
ம்.
இப்போ நீ கேட்குற சிபிஐ அன்றைக்கே கேட்டிருக்கலாம்ல.
ம்.
இன்னைக்கு விசிகா கேட்கக்கூடிய சிபிஐயே அன்றைக்கே கேட்டிருக்கலாம்ல, ஏன் கேட்கல? ஏன் கேட்கலன்னா உங்களை நம்பினார்கள், நம்ப வைத்து கழுத்தறுத்தீர்கள், அவ்வளவுதான்.
ம். செல்வ பெருந்தகை சொல்றாரு, சிபிஐ மட்டும் என்ன வானத்துல இருந்து குதிச்சுதான்னு சொல்றாரு.
சரி, சிபிஐ வானத்துலேருந்து குதிச்சுட்டான்னு கேட்குறீங்க, ஓகே.
ம்.
மற்றதுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை வேணும்னு நீங்கள் கேட்டதே இல்லையா? இல்லை உங்கள் ஆட்சியின் போது சிபிஐ வானத்துலையும் குதிச்சுதா?
ம். ம்.
உங்கள் ஆட்சியின் போது சிபிஐ வானத்துலையும் குதிச்சுதா? சரி, தீவிரப்படுத்த வேண்டும் காவல்துறைன்னு சொல்கிறீங்க, அப்போ தீவிரமாக செயல்படலன்னு ஒத்துக்கிறீங்களா? இது வரைக்கும் தீவிரமாக செயல்படலை அப்படின்னா இதனுடைய பொறுப்பு அமைச்சர் யாரு? பொறுப்பு அமைச்சர் ஸ்டாலின் தானே.
ம்.
அப்புறம் அப்போ ஸ்டாலின் தீவிரமாக செயல்படலைன்னு செல்வ பெருந்தகை ஒத்துக்கிறார், எடுத்துக்கலாமா? ஸ்டாலின் விசாரிக்கவே கூடாதுன்னு சொல்றாங்க விசிகா, அப்போ ஸ்டாலின் செயலற்றவர் என்பதனை கூட்டணி கட்சிகள் ஏற்றுக்கொள்கிறார்கள், எடுத்துக்கலாமா?
ம். ம்.
கம்யூனிஸ்டும் அதான் சொல்றாங்க. அப்போ இவர்கள் யாருமே ஸ்டாலினை நம்ப தயாராக இல்லை.
சரி, ஸ்டாலினை நம்ம கூட்டணி கட்சிகளை தயாராக இல்லைன்னு சொல்றீங்க, சரி ஏத்துக்கலாம்.
நான் சொல்லலைங்க, அவங்க சொல்றாங்க.
ம்.
தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது காவல்துறை அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்றார். ஒரு முறை இல்லை பல முறை சொல்லியிருக்கிறார்.
ம்.
அப்படின்ற நிலையில உங்கள் காவல்துறை விசாரிக்க கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
அந்த துறை மீது நம்பிக்கை இல்லை, அந்த துறையை வைத்திருப்பவர் மீது நம்பிக்கை இல்லை, அதாவது ஸ்டாலின் மீது நம்பிக்கை இல்லை. இப்படிதான் எடுத்துக்கணும், வேற எப்படி எடுத்துப்பீங்க? நான் சொல்லலை, அவங்க சொல்றாங்க.
ம். இல்ல, அவரே திருமாவளவன் அவர்களே திரும்ப குறிப்பிட்டு சொல்றாரு, திராவிட மாடல் அரசு மேல எங்களுக்கு எந்த இதுவும் சந்தேகமும் இல்லை, சிபிசிஐடி விசாரிக்காம சிபிஐ விசாரிக்கணும்.
இது எப்படி இருக்குன்னா, அவன் அடிச்சதுனால செருப்பு பிய்யலை, ஏற்கனவே பிஞ்ச செருப்பால தான் அடிச்சான்ற மாதிரி.
ம்.
சரியா? நீ எப்போ நீ சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்குறியோ, காவல்துறை மீது நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். காவல்துறை யார் பார்க்குறாங்க?
திமுகவே பார்த்தாலுமே அவரு
திமுக இல்லைங்க, காவல்துறையை யார் பார்க்கிறார்கள்?
ஸ்டாலினே பார்த்தாலுமே
அப்புறம் என்ன, ஸ்டாலினே பார்த்தானா இப்ப ஸ்டாலின் மேல வேற யாரு? ஸ்டாலினே பார்த்தாலும்னா ஸ்டாலின் தான் பார்க்கிறார். ஸ்டாலின் ஒரு உதவாக்கரை என்பதனை அங்கு பட்டவர்த்தனமாக அவர்கள் சொல்கிறார்கள்.
ம். மறைமுகமாக அவர்கள் சொல்றாங்க.
அதாவது உண்மையை வெளியே சொல்லிவிட்டார்கள். நாங்கள் ஆரம்பத்திலும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஸ்டாலின் ஒரு உதவாக்கரை, ஸ்டாலின் ஒரு தத்தி, ஸ்டாலின் ஒரு கையாலாகாதவர், ஸ்டாலின் ஒரு திறமையற்றவர் அப்படின்றத நாங்கள் ஆரம்பத்திலும் சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு இவங்க சொல்றாங்க, அவ்வளவுதான்.
ம். அப்ப நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? வேங்கை வாயில இன்னொரு சமூகத்து மேல குற்றம் சாட்ட விரும்புறீங்களா நீங்க?
நான் எந்த சமூகத்தின் மீதும் குற்றம் சாட்ட வேண்டும்னு சொல்லலை. நான் கேட்கறது 2.5 ஆண்டுகளாக என்ன கழட்டி கொண்டிருந்தீர்கள், இப்பொழுது எதற்காக இந்த அவசரம்?
ம்.
இவ்வளவுதான் என்னுடைய கேள்வி.
இப்ப சிபிசிஐடினா உடனே நேத்து வழக்கு எடுத்து இன்னைக்கு ரிசல்ட் சொல்லிருவாங்களா?
சரி, ரெண்டரை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பூஜை பண்ணிட்டு இருந்தீங்களா?
ம்.
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க 2.5 வருஷமா?
இல்ல, ஒரு சென்சிட்டிவான கேஸ் சார், பொறுமையா எடுத்துட்டு போக முடியும்ல?
பொறுமையாக எடுத்துட்டு போங்க. சரி, இந்த ஏன் இப்போ திடீர்னு அவசரம் காட்டுனீங்க?
ம். இல்ல நீங்களும் இல்ல இல்ல நீங்களும் இப்படி சொல்ல விரும்புறீங்களா?
விஜய் எங்கே வரேன், விஜய் எங்கே வரேன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அவசரம் காட்டுறீங்களா?
விஜய்க்காக தான் இந்த ரிசல்ட் சொல்லப்பட்டதுன்னு சொல்ல விரும்புறீங்களா?
எனக்கு தெரியல. அப்படி நடந்திருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் அவசர கதியில் நீங்கள் இதை செய்திருக்கிறீர்கள் அப்படின்றத என்னால் பார்க்க முடியுது. நீதிமன்றத்துக்கு வரீங்க, ஒரு மாதம் அவகாசம் வேணும்னு கேட்குறீங்க. எதுக்கு அவகாசம்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு நாங்கள் குற்றவாளிகளை அடையாளம் கண்டுவிட்டோம்னு சொல்கிறீங்க. அப்படி சொன்ன நீங்கள் ஏன் அடுத்த நாளே போய் தாக்கல் பண்ணுறீங்க குற்றப்பத்திரிகை?
ம். இல்ல, குற்றப்பத்திரிகையில தெளிவா சொல்லியிருக்காங்கல்ல, தலைவரோட கணவருக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய முன்பகை தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க திரும்ப திரும்ப வந்து
குற்றப்பத்திரிகையில் என்ன சொல்லியிருக்காங்கன்ற முழுமையாக நான் படிக்கலைங்க.
ம்.
நான் கேட்குறது ரொம்ப சிம்பிள். இந்த குற்றப்பத்திரிகையை நீங்கள் ஓராண்டாகவே வைத்து விளையாடி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றதான் குற்றச்சாட்டு. நான் வைக்கல, சம்பந்தப்பட்டவர்கள் வைக்கிறார்கள்.
ம். ம்.
இன்னொன்று, எந்த குற்றச்சாட்டை வைத்தார்களோ, யார் வைத்தார்களோ அவர்கள் மீதே நீங்கள் இந்த குற்றத்தை சாட்டி இருக்கிறீர்கள் இப்பொழுது. இப்ப கேள்வி என்னன்னா, 1.5 ஆண்டுகளாகவே அவர்களையும் மிரட்டி கொண்டு இருந்தீர்கள் அப்படின்னு பல தருணங்கள்ல செய்திகள் வெளிவந்தது.
சரி. ம்.
அப்போ நீங்க ஒரு அஜெண்டாவா செயல்பட்டிருக்கீங்க. அதாவது விசாரணை நடத்தி குற்றவாளி யார் என்று கண்டுபிடிப்பது ஒரு வழிமுறை.
ம்.
குற்றவாளி இவர்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் விசாரணை நடத்துவது என்பது இன்னொன்று. நீங்க இந்த இரண்டாம் வழிமுறையை தான் கையில் எடுத்திருக்கிறீர்கள் அப்படின்னு நான் குற்றம் சாட்டுகிறேன்.
ம். ம்.
நான் இதை குற்றம் சாட்டுறேன்.
புரியுது.
ஏன் இது வரைக்கும் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அங்கே போகவே இல்லை? ஏன் போகலை?
இல்ல நேரடியா அங்க களத்துக்கு போகணும்னு.
ஏன் போகலை? இங்கே போய் நீ செய்யாத வேலைக்கு செய்யாத சாதனைக்கு அரிட்டாப்பட்டியில் போய் பாராட்டு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லி வெக்கமெல்லாம் நிற்க தெரியுதுல்ல.
ம்.
இங்கே ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
இது இரண்டு சமுதாயங்கள்லாம் விட்டுருக்க, ஒரு சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை இன்னொரு சமுதாயம் செய்தார்களா இல்லையான்ற விஷயத்துக்குள்ளேயே நான் போகலைங்க. ஒரு சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
உங்களுடைய ஒரு முதலமைச்சராக உங்களுடைய வேலை என்ன?
ம்.
போக வேண்டியதுனாங்க.
சார் முதலமைச்சர் இல்ல, யாருமே அங்க போகக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, சென்சிட்டிவான ஏரியா சார். அந்த இடத்துக்கு போயிட்டு ம்.
என்ன பண்ணலாம் அதுக்கு? என்ன பண்ணலாம் அதுக்கு?
இல்ல அந்த இடத்துக்கு நேரடியா முதல்வர் போகணும்னு நீங்க சொல்றீங்க.
யாருமே உள்ளே போகக்கூடாது, வெளியும் வரக்கூடாதுன்னு அப்படி அடைச்சிடலாமா? ஒரு தனி தீவா விட்டுடலாமா?
ம்.
முதலமைச்சர் போகிறதுல என்னங்க பிரச்சனை? என்னங்க சென்சிட்டிவ்?
ம்.
முதலமைச்சர் போகிறதுல என்ன பிரச்சனை?
மற்ற இடங்களுக்கெல்லாம் பயணம் வச்சுட்டு தான் இருக்காரு. அந்த இடத்துக்கு போகணும்னு என்ன நீங்க நிர்பந்திக்கிறீங்களா முதல்வரை?
அவர் நான் ஏன் இதுக்கு போகலை? ஏன் ஆமாம், நான் நிர்பந்திக்கிறேன்.
ம்.
ஏன் இதுக்கு போகலை? கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போகலை முதலமைச்சர்? ஏன் போகலை?
ம். துணை முதல்வர் போனார்ல.
So what? முதலமைச்சர் ஏன் போகலை? ஏன் துணை முதலமைச்சர் அனுப்ப வேண்டியதான் அரிட்டாப்பட்டிக்கு நீ மட்டும் போய் நிற்கிற, என்னையும் பாரு என் அழகையும் பாருன்னு நீ செய்யாத வேலைக்கு
ம். சார் அதுல அவரோட பங்கும் ஒண்ணு இருக்குல்ல.
என்ன பங்கு இருக்கு?
தீர்மானம் நிறைவேற்றுறதும் ஒரு பங்கு தான் சார்.
தீர்மானம் நிறைவேற்றலாம் ஒரு பங்கு.
ஒரு மனதா தீர்மானமா நிறைவேற்றினாங்க சார்.
ஏங்க நீ வந்து வாயை மூட்டு உட்காந்துருக்க, இதுக்கு துணை போயிருக்க நீ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் முடிச்சுக்கிட்டு நீ ஒரு தீர்மானத்தை போட்டுட்டு ஒப்புக்கு தீர்மானம் தீஞ்சமானம்னு பேசுறீங்க.
சார் எல்லாத்தையும் எதிர்த்தீங்கன்னா எப்படி சார் அப்போ?
ஆமாங்க, இவங்க செய்யறது எல்லாமே அப்படித்தானே இருக்கு, எதிர்க்கிற மாதிரி தானே இருக்கு.
ம்.
இவங்க செய்யறது எல்லாமே எதிர்க்கிற மாதிரி தானே இருக்கு. யாரை ஏமாற்றுவதற்கு இந்த நாடகம்? மக்களை எந்த அளவுக்கு நீங்க முட்டாளா நினைச்சிருந்தீங்கன்னாக்க 2.5 ஆண்டுகளுக்கு அப்புறம் அவசர அவசரமா போய் நீங்க ஒரு இதை போடுறீங்க, ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்கிறீங்க. 1.5 ஆண்டுகளாக அவர்களை நீங்க மிரட்டி கொண்டிருந்தீர்கள் அப்படின்றதற்கான ஆதாரங்களும் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன.
ம்.
இப்ப சொல்லுங்க, என்னென்னு எடுத்துக்கிறது? நீங்க சொல்லக்கூடிய குற்றப்பத்திரிகையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உண்மை என்றே வைத்துக் கொண்டாலும், அல்லது முறையான விசாரணை நடந்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல போறீங்கன்னாலும் கூட, அதற்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த கால அவகாசமாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும், சந்தேகத்தின் பார்வையை உங்கள் மீதானே திருப்புது.
ம். சரி. ம். சரி, இப்ப நீங்க வந்து சொல்ல வரீங்க விஜய் வர்றதுனாலதான், விஜய் வரேன்னு அறிக்கை விட்டதுனாலதான், நீங்க இல்ல எல்லாருமே அதை சொல்றாங்கன்னு கூட வச்சுங்களேன்.
விஜய் வரேன்னு சொன்னது அந்த மக்கள் வந்து அங்கே ஒரு பெரிய தட்டி வச்சாங்க.
சரி.
900 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு, வாழ்த்துக்கள் ஸ்டாலின், வாழ்த்துக்கள் ஸ்டாலின், 900 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
750 நாள் தான் சார். ம்.
இந்த மக்கள் மேலே நீங்கள் அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க, விசாரணை என்ற பேரில் அவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற நிலையில் அந்த தட்டி எதுக்கு அவங்க வைக்கணும்?
ம். சரி. ம்.
ஏன் வைக்கணும்? இன்னும் ஒரு 3 வருஷம் நடந்தாலும் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க குற்றம் செய்திருந்தால் யாராவது அவங்களே குடிச்சிட்டு, அவங்களே கலந்து அவங்களே குடிச்சிட்டு நாடகம் ஆடுவாங்களா?
ம். ம். இல்ல அப்படிதான்.
இத்தனை பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, இத்தனை பேர் வயிற்றுப்போக்கு அத்தனையும் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட 2 வாரங்கள் அதையே குடிச்சிருக்காங்க அப்படின்ற போது கொஞ்சமாவது யோசனை வேண்டாமா?
ம். புரியுது. இப்ப விஜய் அவர்கள் வந்து பரந்தூருக்கும் போனாரு. பரந்தூர்ல என்ன பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க இப்போ? பரந்தூர் இன்னொரு தடவை பரந்தூருக்கு போனா பரந்தூர் திட்டத்தையும் அப்ப ரத்து பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பரந்தூர் இல்லைங்க, பரந்தூரை பொறுத்தவரைக்கும் 2000 ஏக்கர் உங்களோட நிலம் அங்கே இருக்குங்க.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் பினாமிகளுடைய நிலம் அங்கே இருக்குது.
ம்.
விஜய் போனாலும் யார் போனாலும் உங்களால் மாற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் இங்கே வாங்கி வச்சுருக்கீங்க.
ம்.
உங்களோட திருட்டு பணத்தை எல்லாம் உங்கள் பினாமிகள் மூலமாக 2000 ஏக்கர் அங்கேயே வாங்கி போட்டிருக்கிறீர்கள். அதை வாங்கி போட்டதெல்லாம் 10 மடங்கு 15 மடங்குன்னு ஆகும் ஏர்போர்ட் வந்தால். அதை விடுவீங்களா நீங்கள்? இந்த குடும்பம் விடுமா?
ம்.
விடுவாங்களா? அப்புறம்
அப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி விஜய்
வேங்கை வயலில் உன்னோட பணம் என்ன இருக்குங்க? உன்னோட பணம் எதுவும் கிடையாது.
ம்.
அதனால நீ இங்கே வந்து இந்த நாடகத்தை ஆடுற, அவ்வளோதான்.
ம். எல்லாரும் சொல்ற மாதிரி விஜய் போறேன்னு அறிக்கை கொடுத்ததுனாலதான் ஸ்டாலின் அவர்கள் மூலியமாக சிபிசிஐடி.
விஜய் போகிறதுனால இது அடுத்த கட்டத்துக்கு இந்த அரசியல் போகும் அப்படின்றது தான்.
ம். வேங்கை வயல் அரசியல்.
ஏற்கனவே வேங்கை வயல் பேசப்பட்டது, பேசு பொருளாக இருக்குது.
ம். ம்.
விஜய் போவதனால இது அடுத்த கட்டத்திற்கு போகும், தேவையில்லாத மீடியா அட்டென்ஷன் அங்கே வரும், அதை தவிர்க்கணும் அப்படின்றது தான்.
ம். ம். ம்.
வேற என்ன இருக்க முடியும் காரணம்?
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றிங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.